Hi friends, welcome back to Ramya's life channel. மொட்டை பொண்ணு இதோ, மொட்டை பொண்ணு இதோ. ஹாய். கிளம்பிடலான்னு பார்க்குறாரு.
ஆ சரி.
அவ்வளோதான், சரியா போச்சு. சரி, அவ்வளோதான். ட்ரெஸ் இறக்கி விடுமா சஸ்திகாக்கு.
அழுவாத யோசிக்கா.
Hi friends, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி வந்து இது வந்து புத்துப்பட்டு அய்யனாரப்பன் கோவில். இன்றைக்கி எங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேரும் மொட்டை அடித்து காது குத்துறாங்க. அவங்களுடைய குலதெய்வம் வந்து அய்யனாரப்பன் தான். அவங்க வந்துட்டுருக்காங்க. ஸோ நானும் என் தம்பியும் வந்துட்டோம். அங்கே வண்டியில் இருக்கான் பாருங்கள். வந்தாச்சு. வந்துட்டு சுற்றி பார்த்துட்ருக்கேன். அவங்களுடைய குலதெய்வம் இந்த சாமி தான். பாப்பாவுக்கும் வந்து அவங்க கூடயே மொட்டை போட்டுடலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். இதுதான் என்ட்ரன்ஸா?
எப்படி காட்டுறோம்மா? எப்படி காட்டு? சைடில் காட்டு.
அப்புறம் வந்து நான் பாப்பாவை காலையிலே தலை சீவி பூலாம் வச்சு, சரி ஆட்டோவில் தானே வரேன், நம்ம கோயிலில் போய் பாப்பா வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு வண்டியில் வந்துட்டேன். எனக்கு சாப்பாடு வாங்க சொன்னாங்கன்னு நானும் என் தம்பியும் போயிட்டோம். வரும்போது பார்த்தா என் பிள்ளைக்கு பாதி மட்டும் போட்டுட்டாங்க. அது கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு எனக்கு. பட் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் தனியாக வீடியோ ஆட் பண்ணுறேன். முடி போகிற சரிங்க. சஸ்திமா உன் பேச காட்டு. எல்லாம் சாப்பிட்டுங்க டக்கு டக்குன்னு. ஆயா ஆயா அதோ அப்புறம் ஆயா அம்மா ஆயா பாரு அம்மா ஆயா. சரி, அம்மா காக்கா வைக்கிறேன். மொட்டை பொண்ணு இதோ, மொட்டை பொண்ணு இதோ, மொட்டை பொண்ணு இதோ, செல்லக்குட்டி இதோ. காது குத்துறது. தங்கமே தங்கம் மொட்டைக்குட்டியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுடி. ஹாய். பாப்பா குட்டிக்கு மொட்டை போட்டாச்சு. தங்க குட்டிக்கு மூஞ்சி கட்டுங்க. சரிங்க.
ஐ, சாமி கும்பிட்டீங்களா? அம்மே கும்பிட்டுக்கோங்க.
ஐயா, அங்க பாரு.
கோயிலை சுற்றி வந்து ஏற்ற மாதிரி அடி, ரெண்டு பேரும் சேர்த்த மாதிரி டாட்டாஸ்ல வை.
கோவிலுக்கு போயிட்டு பொறுமையாக சாமி பார்க்கலாம், பொறுமையாக கும்பிடலான்னு அப்படின்னு நம்ம ஐடியா பண்ணிட்டு போவோம். பட் அங்கே அது மாதிரி இல்லை. கட கடகடன்னு கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சுட்டு வந்துட்டே இருந்தோன்னா நல்லா கூட்டம் அந்த கோவிலில். மொட்டை போட்டுட்டு போகலாமா?
போ போ, மொட்டை போடுறேன்.
கிளம்பிடலான்னு பார்க்குறாரு.
ஒன்று ஒன்று இது உட்காட்டும், ஒன்று அவன் மடியில உட்காட்டும். ஆ சரி, வர சொல்லுங்க. போடுங்க. பெரிய பிள்ளைங்க உட்காட்டும், சின்ன பிள்ளைங்க. போன வையே அலெக்டா கூட போன வராது. எந்த பக்கம் போட்டோ எடுப்பா, போட்டோ எடு.
காசு வச்சுக்க பத்திரமா. ஐயோ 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 ஐயோ, அப்படியே போட்டுக்கிட்டோமா, மண்டபத்தில் போய் போட்டுக்கிட்டோம்.
போட்டு தான் குத்துவாங்க.
இந்த காசு
ஏய், நீ குத்திக்கிறியா? தைரியமான பொண்ணு.
வாழைப்பழத்தை சொருங்க வாயில. வீட்டிலேருந்து ரெண்டு பேர் நல்லா தைரியமாக தான் வந்தாங்க. சரி குத்திக்கலாம் வலிக்காதுன்னு. ஆனால் அவர் காதில் மார்க் வச்சோன்னு ரெண்டு பேருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நான் லைட்டாக தான் வலிச்சுது. ரெண்டு பேருமே நல்லா அழுதுட்டாங்க.
வெத்தலை பாக்கு.
அவ்வளோதான், சரியா போச்சு.
அவ்வளோதான், சரியா போச்சு.
சரி, அவ்வளோதான்.
ஏய், இங்க போட்டோ எடுத்துக்கிறாங்க. ஊன்னாத, மூஞ்சி வீங்கி போயிடும் அப்புறம்.
என்ன தான் எத்தின் தான் உரிச்சு.
இங்க குத்து, ஒரு காது மட்டும் குத்திக்கிறீங்க, இன்னொரு காது குத்து.
நீ ஊன்னு உனக்கும் குத்திடுறது.
ஐயோ, வேணாம் வேணாம்.
ஓகே, என்ன?
அவங்க சாமி யாரு? கருப்பு சாமி வந்து நம்மள போட்டுருவாரு.
ட்ரெஸ் இறக்கி விடுமா சஸ்திகாக்கு.
போதும், ஒரே ஐடியா பண்ணுவாங்க. அவரை கூப்பிடு.
இது ஒரு அழகான மெமரிஸ். இது இந்த ரெண்டு பிள்ளைங்களும் வளர்ந்து பார்த்தா கூட அது எவ்வளோ அழகாக இருக்கும் அந்த மெமரிஸ்லாம். எனக்கு இந்த சின்ன சின்ன மூமெண்ட்டை வந்து கேப்சர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். பட் என்ன ஃபங்க்ஷனில் மண்டபத்தில் எடுத்தது நான் கேப்சரே பண்ணலையான்னு தெரியல. எனக்கு ஒரு முக்கியமான வேலையை கொடுத்து நிற்க வச்சிட்டாங்க. அதனால் நான் மறந்தே போயிட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஃபைனலாக தான் நினப்பு வருது, ஐயோ நம்ம வீடியோவே எடுக்கலையே அப்படின்ட்டு. சரி ஓகே பார்த்துக்கலாம் ஃபோட்டோவில் அப்படின்னு நினச்சி. எங்கள் அக்காவும் மொட்டை போட்டால், அவளும் வந்து சாமிக்கு வேண்டிக்கிட்டா, பாப்பா காது குத்தும் போது மொட்டை போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு. அதனால் அவளும் போட்டுட்டா. மண்டபத்தில் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு மணி 10 ஆயிடுச்சு. நல்லபடியாக நடந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.